Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் doctor Ayisha. Happy women's day அப்படின்னு சொல்லணும்னு எனக்கும் தான் ஆசை. ஆனால் கண்டிப்பாக அதுக்கான சொசைட்டியில் நம்ம இல்லைன்றது நம்மளே ரொம்ப வெக்கப்படக்கூடிய விஷயம். இதில் நான் கொஞ்சம் விஷயங்கள் ஷேர் பண்ணலான்னு ஆசைப்பட்டேன். என்னென்னா, நான் 6th standard படிக்கும்போது கராத்தே கிளாஸ் ஜாயின் பண்ணேன். நான் ஜாயின் பண்ண மெயின் மோட்டோ என்னென்னா, என் அண்ணன் என்கிட்ட சண்டை போடும்போது அவனை எதிர்த்து அடிக்கிறதுக்கு எனக்கு வந்து ஏதாவது ஒரு டிஃபென்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் ஜாயின் பண்ணேன். அப்போதைக்கு என்னோட அறிவு அதுதான் இருந்தது. ஆனால் வளர வளர இதை பற்றி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக ஃபீமேல்ஸ்க்கு டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம், எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்லாம் பேசும்போது எனக்கு அதுவுமே பார்க்கும்போது பெருமையாக இருந்தது. ஆனால் ஒரு பாயிண்ட்ல எனக்கு என்ன ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா, எந்த அளவுக்கு ஃபீமேல்ஸ்க்கு டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம், ஃபீமேல்ஸ் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு 1000 ரூல்ஸ் செட் பண்ணுறோமோ, இதே வந்து பசங்க கிட்ட போய் நீ வெளியில் ஒரு ஃபீமேலை பார்க்குறேன்னா அவங்கள இப்படி தான் நீ ட்ரீட் பண்ணணுன்றதை நம்ம ஏன் சொல்ல தவறிடுறோம் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு ஃபீமேல்ஸை வந்து பாதுகாப்பாக இருன்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி நைட் டைமில் நீ ஒரு ஃபீமேலை வெளியில் பார்க்குறேன்னா அவங்களோட சேஃப்டி உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நம்ம ஏன் சொல்ல தவறிடுறோம் அப்படின்ற ஒரு கேள்வியும் எனக்கு எப்பயும் இருந்துகிட்டே இருக்குது. இது எங்கே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா வீட்டில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ நான் இதை பற்றி பேச ஆரம்பித்தோடனே எல்லாரும் மைண்டில் வர ஒரு விஷயம் ஃபெமினிசம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. இந்த ஃபெமினிசம் அப்படின்ற வார்த்தைக்கு இப்போ ரொம்ப தவறுதலாக நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கான எக்ஸாக்ட் மீனிங் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்க்குற ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. ஃபெமினிசம் அப்படின்றது வந்து ஆண்கள் மேலே இருக்கிற வெறுப்பை வந்து திணிக்கிறது கிடையாது. அது வந்து ஈக்குவாலிட்டியை பற்றி பேசுறது தான். அது ஃப்ரீடமாக இருக்கட்டும், இல்லை எந்த விஷயமா இருக்கட்டும், எமோஷ்னலாக ஈக்குவாலிட்டியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஈக்குவாலிட்டியை பற்றி பேசுறது தான் ஃபெமினிசமே தவிர ஆண்கள் மேலே வெறுப்பை திணிக்கிறது இல்லவே இல்லை. இது ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆணும் புரிஞ்சுக்கணும், பெண்ணும் புரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்த பட்சமாக வரணும்னா இந்த ஃபீமேலை கரெக்டாக ட்ரீட் பண்ணும் அப்படின்றது வீட்டில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த அம்மாமார்கள் இன்னுமே வந்து பீரியட்ஸை பற்றி பேசுறதுக்கு, இல்லை ஒரு டெலிவரி டைமில் என்ன மாதிரி அந்த 10 மாதம் என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்கன்றது இன்னுமே தன்னோட பசங்களுக்கு எஜுகேட் பண்ண மறந்துடுறாங்க. பீரியட்ஸ்ன்றது ஒரு பெரிய கொலை குற்றமாக மாற்றிட்டாங்க. அது அப்படி மறைச்சு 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 ஒரு பேடு வாங்கிட்டு வான்னு சொல்லி பசங்க கிட்ட கேட்கறதுக்கு இன்னுமே கூச்சப்படுறாங்க. இது வந்து மாறணும். பீரியட்ஸ் டைமில் என்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் வந்து பொண்ணுங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு அம்மா எஜுகேட் பண்ணால் மட்டும்தான் அடுத்து அந்த அவங்கள நம்பி வர ஒரு பொண்ணை வந்து அவங்களால பார்த்துக்க முடியும். ஸோ இது வந்து மறைக்காதீங்க. இதே மாதிரி ஸ்கூல்ஸ்லேயுமே வந்து மாரல் வேல்யூஸ் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக இதுவும் ஒரு டாப்பிக்காக இருக்கணுன்றது நான் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கிட்டையும் ஒரு ரெக்வஸ்ட்டாகவே நான் வச்சுக்கிறேன். இது அம்மாமார்களாக இருக்கட்டும், யார் வேணாலும் இந்த வீடியோ பார்க்கலாம். தயவு செஞ்சு எல்லார்கிட்டையும் நான் கேட்குற ரெக்வஸ்ட்டு, ஃபீமேல்ஸு எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதே அளவுக்கு பசங்க கிட்டேயும் ஒரு ஃபீமேலை நீ வெளியில் பார்க்குற இல்லை யாராக இருந்தாலும் அவங்களோட சேஃப்டி உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அது உன்னோட சொந்த தங்கச்சியாக இருந்தால், அக்கா இருந்தால், அம்மாவாக இருந்தால் மட்டும் நீ அதை பண்ணக்கூடாது.
எந்த பொண்ணை நீ பார்த்தாலும் அது வந்து நீ இப்படி தான் அவங்கள ட்ரீட் பண்ணணும்னு நம்ம சொல்லி வளர்க்க ஆரம்பித்தா மட்டும்தான் ஃபீமேல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நடக்கிற க்ரைம்ஸ் எல்லாமே குறையுன்றது என்னோட ஒரு பெரிய நம்பிக்கை. அண்ட் ப்ளஸ் என்னோட ஒரு பெரிய ஒப்பீனியனாக நான் எல்லார்கிட்டையும் நான் வைக்கிறேன். இதில் என்னை சுற்றி நிறைய ஆண்கள் இருக்காங்க. என்னோட அப்பாவாக இருக்கட்டும், என் அண்ணனாக இருக்கட்டும், எல்லாருமே ஃபீமேல்ஸை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கன்றதை நான் பார்த்து வளர்ந்துருக்கேன். அதை நான் பெருமையாக சொல்லிப்பேன். கண்டிப்பாக என்னோட அப்பாவும் சரி, என்னோட அண்ணன்களும் சரி, அவங்களுக்கு இருக்கிற ஃபீமேல்ஸ், அவங்கள சுற்றி இருக்கிற ஃபீமேல்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள கரெக்டாக ட்ரீட் பண்ணுறாங்க. இது அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் ஆன் ஆகணுன்றது தான் என்னோட பெரிய ஆசை. அப்போது நான் வந்து கண்டிப்பாக ஹாப்பி விமன்ஸ் டே அப்படின்னு பெருமையாக நம்மளால் சொல்லிக்க முடியும், செலிப்ரேட்டும் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த ஒப்பீனியன்ஸ் எல்லாமே எல்லார்கிட்டையும் போய் சேரணுன்றது என்னோட ஒரு பெரிய ஆசை. அண்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த உங்களுக்கு ஏதாவது இதை பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.